நம்ம பொழப்ப பாப்போம் வந்தேன்.
முத உன் மைக்க சரி பண்ணி நீ அப்புறம் வியாபாரம் பண்ணலாம்.
வந்த இடத்து அம்மா என் மைக்கு ரெண்டு மைக்குமே அப்படித்தான் வேலை செய்யும்.
இது ஏன் ஆடிக்கிட்டே இருக்கு இப்படி?
அம்மா கீ மைக்கு அப்படித்தான் இருக்கும், மே மைக்கு அப்படித்தான் இருக்கும்.
அது என்னையா கீ மைக்கு மே மைக்குங்கிற?
அம்மா கீ மைக்குனா கீழே வச்சு பாடுறது, மே மைக்குனா மேலே வச்சு பாடுறது.
இப்ப நீ எதுல பாடிக்கிட்டு இருக்க?
அம்மா நான் எதுல பாடுனா உனக்கு என்னம்மா?
ஏ எந்த மைக்கில பாடுறியோ அந்த மைக்க முத சரி பண்ணி சொன்னேன்.
ஏ உன் சௌரியத்துக்கு நீ பேசக்கூடாது.
நீ வச்ச ஆளு ஒண்ணு நான் கிடையாது.
இஞ்சரு சும்மா இந்த அரட்டல் மிரட்டல்லாம்.
ஆளுகளை மூஞ்சி முகர கிடையாது பாரு. ஏய் வாய முடியா முத. ஏ மூடியா மூடியா வாயா.
ஏ ஏ இஞ்சரு சும்மா உனக்கு தான் பேச தெரியும், பேசக்கூடாது.
என்ன ரொம்ப பேசுற? இங்க இருங்க சொல்லி வைங்க ஆளுக்காரே. டைப். ஏன் நீ வச்ச ஆளு நானு?
நான் பாட்டில் என் வேலை உண்டு வெட்டி உண்டு.
நீ வச்ச ஆளு போட்டேன்னு வச்சுக்க. வாய் ரொம்ப பேசுறோம் தொலைச்சு போய் பாத்துக்க. ஆளு முகர கிடையாது பாரு.
ஏப்பா நீங்க யாரு?
ஐயா நான் தொழில் நான் வந்து பல தொழில் பார்த்தேன், ஒரு தொழில் ஒத்துவல்ல.
பல தொழில் பார்த்தா இப்ப என்ன தொழில் பண்ற?
ஐயா நான் கோயம்புத்தூர் நாடி போய் ஹோட்டல்ல மேனேஜர்.
ஐயோ
பெட்டி விடு. ஆ ஆ இல்லை பிரச்சனை ஒன்றும் டக்குன்னு ஒன்றும்.
ஏனே கழட்டுறீங்க? இதுதான் ஆடுறதுக்காவா?
இந்தா பாடுறாப்ல, எனக்கு மேல் பாட டைம் இல்லை.
காலம் கடந்து போகுது வார் காவேரி யாரு, காலத்திலும் அழியாது தேவரைய பேரு.
காலம் கடந்து ஓடுது பார் காவிரி யாரு, எந்த காலத்தாலும் வளைக்காத தேவரையா பேரு.
ஓடுற காவேரி காலம் கடந்து போகுது வார் காவேரி யாரு, இந்த காலத்திலும் அழியாது தேவரைய பேரு. அகில உலக போற்று தலைவர் யாரு? அகில உலக போற்று தலைவர் யாரு? அவர்தான் பசுமணியில.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. இருங்க, வந்து எல்லாம் உட்காருங்க, வாங்க, அமைதியா இருங்க.
ஹலோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அமைதியாக இருங்க. நாடகம் நட நடக்கும், நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக இருங்க, ஒன்றும் பிரச்சனை.
ஏத்தா உட்காருங்க தா, எல்லாம் எங்கத்தா கிளம்பிட்டிய? ஆத்தா உட்காருங்க, போகலாம், நாடகத்தை முடிச்சுட்டு போகலாம், உட்காருங்க. இன்னும் ஒரு மணி நேரம் உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க பாப்போம்.
ஹலோ,
ஆமா ஆமா ஆமா,
காலம் கடந்து போகுது வார் காவேரி யாரு, காலத்தில் அழியாது தேவரைய பேரு.
காலம் கடந்து ஓடுது பார் காவேரி யாரு, எந்த காலத்திலும் மலையாது தேவரையா பேரு.
காலம் கடந்து காலம் கடந்து போகுது வார் காவேரி யாரு, இந்த காலத்தில் அழியாது தேவரைய பேரு. அகில உலக போட்டு தலைவர் யாரு? அகில உலக போட்டு தலைவர் யாரு? அவர்தான் பசுமணியில பிறந்த தெய்வம் என்று கூறு. காலம் கடந்து காலம் கடந்து போகுது வார் காவேரி யாரு, காலத்தில் அழியாது தேவரைய பேரு. பசுமணியில பிறந்த தங்கம் தேவர் தானையா, அவர்தான் பார்வோட்டும் தலைவனாய் விளங்கினாரையா.
பசுமொழியிலே பிறந்த மகன் தேவர்தானையா, அந்த பாரெல்லாம் போராட்டும் தேவர்தானையா.
பசுமணியிலே பசுமணியிலே பிறந்த தங்கம் தேவர் தானையா, அவர்தான் பார்வோட்டும் தலைவனாய் விளங்கினாரையா. காலம் கடந்து காலம் கடந்து போகுது வார் காவேரி யாரு, இந்த காலத்தில் அழியாது தேவரைய பேரு.
காலம் கடந்து ஓடுது பார் காவேரி யாரு, எந்த காலத்திலும் மலையாது தேவரையா பேரு.
அப்படியே சித்தரிலே சித்தரிலே சிறந்த சித்தர் யாரு தெரியுமா? அவர்தான் பசுமணியில பிறந்த சித்தர் தேவர் தானம்மா. சித்தரிலே சிறந்த சித்தர் யாரு தெரியுமா? அவர்தான் பசுமணியில பிறந்த எங்கள் தேவர் தானையா. காலம் கடந்து காலம் கடந்து போகுது வார் காவேரி யாரு, இந்த காலத்தில் அழியாது தேவரைய பேரு. அகில உலக போட்டு தலைவர் யாரு? அகில உலக போட்டு
போற்றும் தலைவன் யாரு?
அகில உலக போட்டு தலைவர் யாரு? அவர்தான் பசுமணியில பிறந்த எங்கள் தேவர் என்று கூறு. காலம் கடந்து காலம் கடந்து போகுது காவேரி யாரு, காலத்தில்
இந்த காலத்திலும் மலையாத தேவரையா பேரு.
போடுறா. கட்டப்புல குட்ட உள்ள கருகமணி போட்ட புள்ள
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள
ஏப்பா அந்த செல்லு இந்த முன்னாடி கிடந்துச்சுப்பா, அது யார் செல்பா? இந்த ஆறு மணி பெட்டு கரெக்டாக இருக்க வந்து வாங்கிக்கப்பா. செல்லு தொலைஞ்சு வந்து வாங்கிக்காங்கப்பா.
நம்பர் நம்பரை சொல்லிவிட்டு வாங்கிட்டு போங்க.
நம்பர் சொல்லிட்டு வாங்கிக்க.
ஃபோன் நம்பரை சொல்லிவிட்டு வாங்கிட்டு போங்க. கட்ட பிள்ளை குட்ட பிள்ளை கருகமணி போட்ட பிள்ளை.
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ளே
செவந்த உள்ள கண்ணம்மா, நீ நான் தாண்டி ஓ புருஷ புண்ணம்மா. அரிய நான் அங்கிற மூணா உன நம்புவதெல்லாம் வீணாயே.
லாலாங்கிற லூனா உன நம்புவதெல்லாம் வீணா. ஏ லாலாங்கிற லூனா, ஏ லாலாங்கிற லூனா உன நம்புவதெல்லாம் வீணா.
நெடுந்தூரம் போக வேணாமா நினைச்ச நீ நடக்க வேணாக.
மனெடுந்தூரம் போக வேணாம்.
போறியா மன்னாரு நான் மன்னாரு மைமையுள்ள மன்னாரு. மச்சா என்ன சொன்னாரு? ஆத்தங்கர ஓரமாக நண்டு பிடிக்க சொன்னாரு. மன்னாரு போறா மன்னாரு நான் மன்னாரு மைமையுள்ள மன்னாரு. மச்சா என்ன சொன்னாரு? ஆத்தங்கர ஓரமா பிடிக்க சொன்னாரு.
ஆத்தங்கர ஓரமா நண்டு பிடிக்க சொன்னாரு. தகிட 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 தில்லாலே தில்லாலே தகிட தில்லாலே தகிட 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 தில்லாலே தில்லாலே தகிட தில்லாலே.
வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில ஐயாவுக்கு வண்டி நெல்ல நெல்லு வரும்.
வண்டியிலே நெல்லு வரும்,
வண்டி நல்ல ஊற வைக்க, வண்டி நல்ல ஊற வைக்க, வைகை ஆத்துற தண்ணி வரும், வைகை ஆத்துற தண்ணி போற. வண்டியில நெல்லு வரும், வண்டியில
வண்டியில நெல்லு வரும், வண்டியிலே நெல்லு வரும். ஐயாவுக்கு வண்டியிலே நெல்லு வரும். வண்டியெல்லாம் ஊற வச்சு வண்டியெல்லாம் ஊற வச்சு வைகையாத்து தண்ணி வரும். ஐயாவுக்கு வைகையாத்து தண்ணி வரும்.
நான் அழகிறேன், நான் அழகிறேன்,
ஏன் அலையிற? அதான் ஏன்டா அலையிற?
நாளையிரே நாயாளையிரே
நீங்க வா, நீங்க வா.
பொட்டு வச்சு பூ வச்சு ஒத்தையில போற புள்ள தட்டுக்கட்டு நிக்கிறண்டி முச்சந்தியில் நானும் புள்ள.
எங்கே? ம்,
என்னோட காதலையோ நான் சொல்லாம சொல்லுறண்டி, உன்னோட வார்த்தைதான் என்ன கொல்லாம கொல்லுதடி.
போடா.
அங்க இழுப்பேன் இங்க இழுப்பேன் உன்னை தேடி நான் அலைகிறேன், நாயா அலைகிறேன்.
நாளையிரே நாயாளையிரே பொட்டு வச்சு பூ வச்சு ஒத்தையிலே ஒரு உள்ளே
பொட்டு வச்சு பூ வச்சு ஒத்தையில போற தட்டுக்கட்டு நிக்கிறண்டி முச்சந்தையில் நான். என்னோட காதலையும் நான் சொல்லாம சொல்லுதடி, உன்னோட வார்த்தைதான் என்ன கொல்லாம கொள்ளுதடி.
நான் சொல்ல சொல்லி வச்சேன்.
அங்க இருப்பேன் இங்க இருப்பேன் உன்னை தேடி ஒரு நாளையிறேன்.
உன்னை தேடி உன்னை தேடி நாளையிரே நாயாளையிரே போடுறா. ம் டா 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 ஜே ஹே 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 ஹே.
சட்டுன்னு சட்டுன்னு கிளம்பி வாடி சங்கதி விட்டுக்கொள்ள.
கட்டணு கிளம்பி வாடி சங்கதை வீட்டுக்குள்ளே.
நீ புது பாட்டு. ஏன்டா அழுகுற?
அது கொள்ளையில கொல்ல கொள்ளையில தென்னை மரம்
கொள்ளையில தென்னை மரம்
பல்வரிச முத்துச்சரம்
பல்வரச முத்துச்சரம்
அம்மா ஜோடி நாம சேர்ந்தமுனா
ஆத்தாடி
ஜோடி நீங்க சேர்ந்தீங்கன்னா
ஊரு சனமே ஒண்ணு சேரும். ஒரு கொள்ளையில தென்னை மரம் பல்வரிச முத்துச்சரங்க
கொள்ளையில தென்னை மரம் பல்வரிச முத்துச்சாரும்.
கொள்ளையில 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 தென்னை மரம் பல்வரிச கொள்ளையில ஏ ஏ ஏ ஏ சித்திர சித்திர.
ஆஹாடி மண்ணே ஏ மல்லிப்பூ வச்சு வச்சு உங்குயில பூமகில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீ
என்னது?
நீ என்ன பாரு பூங்குயிலே பூமையிலே பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையிலே நான் படிச்சேன் நீ என்ன பாரு.
நின்னு பார். எள்ளு பூ பல்லழகி இழந்த பல நிறத்தழகி அல்லு பானை சிரிப்பழகி அண்ணாடி முகத்தில்
கண்ணாடி முகத்தழகி எள்ளுக்குற பல்லழகி இழந்த பட நிறத்தழகி கண்ணாடி முகத்தழகி.
அடி படுத்தா உறக்கம் அல்ல,
படுத்த உறக்கம் வள்ளே
பாய் விரிச்சா துக்கம் இல்ல.
பாய் விரிச்சா தூக்கம் வள்ளே.
அடி உன்ன நான் நினைச்சுக்கிட்டு
ஒன்ன நானு நினைச்சுக்கிட்டு
சுத்தமா தூங்கவில்லை.
ஆமா தூங்கவில்லை.
படுத்தா உறக்கம் இல்ல, பாய் விரிச்சா துக்கம் இல்லை.
படுத்தா உறக்கவில்லை பாய் விரிச்சா தூக்கமில்லை. தா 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 ஏ போடுறா.
படுத்தா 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 உறக்கம் இல்ல, பாய் விரிச்சா துக்கம் இல்லை. அடி கருத்தவள கருநீல கண்ணால கால் கொள்ளுங்கன்னு,
ஏ ஐ ஐ ஐ
கருத்தவள கருநீல கண்ணால கால் கொள்ளுங்கன்னு, கால் கொள்ளுங்கன்னு, கால் கொள்ளுங்கன்னு தன்னால.
நல்லா ஆடுறீங்க, நல்லா பாருங்க.
சரிங்க.
This is love.
Love பண்ணி என்ன பண்ண போறீங்க?
காதல் பண்ணி இங்க இருந்து ஊருக்கு கூட்டி போய் தொண்டியை கூட்டி போய்.
எந்த ஊருக்கு? தெரிஞ்சு போச்சு. சிவப்பா இருக்கிற எண்ணெயை அங்கே கூட்டு போய் கருவாடு வித்து கருப்பாக்கலாம் பாக்குறேன்.
அம்மா அம்மா நீங்க நினைக்கிறது தான் தவறு.
என்னது இது?
வசதி கம்மியா இருக்க வந்து உங்களை நல்லா பாத்துக்கிருவேன்.
ஓ, ஏன் வசதி கூட
வசதியா எல்லாமே உங்களுக்கு அசதிக்கு வேற அத்துட்டு உங்களை தெருவில் விட்டுருவேன்.
ஆத்தாடி. சரி, இங்க இருந்து நீ திரியத்தூர் கூட்டு போய் என்ன பண்ண போறீங்க?
அப்படியே தொண்டி கூட்டி போய் டக்காஸ் அல்வா கடையில் அல்வா வாங்கி,
கூட்டு போய் ஏன் டக்காஸ் கடையில போய் அல்வா வாங்குறீங்க?
அங்கேதான் அல்வா நல்லா இருக்கும்.
ஓ ஏற்கனவே யாருக்கும் வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம்மா, உங்களுக்கு தான் உங்களை நினைச்சுக்கிட்டு தான் வாங்கிக்கிட்டே இருக்கேன்.
யாருக்குயா? அது ஏன் அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் அல்வா பூவுமா வாங்கி கொடுக்குறீங்க? ஒரு முறுக்கு ஒரு அதிரசம் வாங்கி கொடுக்க வேண்டியதானே?
அடா முறுக்கு அதில் சம்னா தின்னோம்னா கடுக்கு புடுக்குன்னு சத்தம் கேட்கும்.
டா என்ன சொல்ற?
அல்வானா எந்த சத்தமும் கேட்காது.
ஓ, அல்வா வாங்கி
அதனால தான் அல்வா வாங்கி அப்படியே ஆயிரம் ரூபாய்க்கு மல்லிகைப்பூ வாங்கி தலையில அப்பா அவர் இதில் வைப்பாங்க.
எதுலங்க வைக்கணும்?
அப்படியே வாங்கிட்டு போய் நம்ம வீட்டில் போய் மூணு வாய் பிரித்து,
வாங்கிட்டு போய் நம்ம வீடுனா உங்க வீடா எங்க வீடா இல்லை எங்க அம்மா அப்பா வீடா?
எங்கள் வீடு எங்கள் வீட்டில்
உங்க வீட்டில். ஆ, மூணு பாய் எதுக்கு விருந்தாளி வராங்களா?
ஆள் நான் குண்டா இருக்கேன்ல.
அதுக்கு எதுக்கு மூணு பாய்?
ஆமாம்மா வெயிட்டான அல்ல, அதனால ரெண்டு வாய் செட் ஆகாதுன்னு மூணு வாய் விரிச்சு
ஓ ஆ, மூணு பாய் விரிச்சு
உங்களை படுக்க சொல்லி ரெண்டு தலானி வச்சு
நீங்க என்ன பண்ண போறீங்க?
கதவை சாத்திட்டு வெளியே வந்து படுத்துருவேன்.
ஏங்க
எதுக்கு சனியனை பிடிச்சி இழுக்கணும்னு?
ஏய், என்னெல்லாம் பார்த்தா சனியை மட்டும் வாயில குச்சி முடியும் பார்த்துக்கோ. முகரே பாரு முகரே.
நான் உங்களை நான் காதல் பண்ணானுங்க.
கேரு, நான்லாம் செம்ம சன்னி மாதிரி பிடிச்சா விடவே மாட்டேன்.
அதனால தான் இந்த சனியை நான் தொடவே மாட்டேன், பிடிக்கவே மாட்டேன்.
அதனாலதான் அந்த சனியனை பிடிக்காம இருக்கேன். பார்த்து
அதனால உங்களை நான் காதல் பண்ணலான்னுக்கேன்.
பண்ணும் கொடுத்து ஓதுங்க.
என் காதல் எப்படி தெரியுமா? அப்போ ஒரு அஞ்சரை
ஏழு முப்பது வைங்க.
ராஜா பொண்ணு அடிவாடியம்மா கொஞ்சம் ஆனந்த நாட்டியம் ஆடடி, நதியில் ஆடடி, குலுங்க குலுங்க ஆடடியோ ராஜா பொண்ணு அடிவாடியம்மா.
என்ன கவுரா போற?
ராஜா பொண்ணு அடிவாடி அம்மா,
ராஜா பொண்ணு அடிவாடியம்மா கொஞ்சம் ஆனந்த நாட்டியம் ஆடடி, நதியில் ஆடடி, குலுங்க குலுங்க ஆடடியோ, குலுங்க குலுங்க ஆடடியோ. ராஜா பொண்ணு அடிவாடியம்மா கொஞ்சம் ஆனந்த நாட்டியம் ஆடடி, நதியில் ஆடடி, குலுங்க குலுங்க ஆடடியோ. மாமாவை பார்த்து பூச்சூடடி, மைனாவை போல மொழி பேசடி.
மாமாவை பார்த்து பூச்சூடடி, மைனாவை போல மொழி பேசடி.
மாமாவை பார்த்து மைனாவை போல மொழி பேசடி, மாப்பிள்ளையானே உன்னாலடி, மகராசி கொஞ்ச கண்ணாலடி, அம்மா அடியோ வெக்கம் என்ன, அம்மா
அம்மாடியோ வெக்கம் என்ன,
அம்மா அடியோ வெக்கம் என்ன, நீ என்ன ராஜாவின் பெண்டாட்டியோ. ஆடடி நதியில் ஆடடி குலுங்க குலுங்க ஆடடியோ ராஜா பொண்ணு
அடிவாடியம்மா
ஆனந்த நாட்டியம் ஆடடி நதியில் ஆடடி குலுங்க குலுங்க ஆடடியோ. உனக்காகத்தானே நதியோட்டமே, உன்னோடுதான் கல்யாணமே,
உன்னோடுதானே கல்யாணமே,
உனக்காகத்தானே நதியோட்டமே, உன்னோடுதான் கல்யாணமே. புது மாப்பிள்ளை நான் தானடி,
புது மாப்பிள்ளை அவர் தானடி,
நீ என்ன ராஜாவின் பெண்டாட்டியோ. ஆடடி அதிகில் ஆடடி குலுங்க குலுங்க ஆடடியோ ராஜா பொண்ணு அடிவா அடியம்மா, ஏ ராஜா பொண்ணு அடிவா அடியம்மா, இங்க ஆனந்த நாட்டியம் ஆடடி நதியில் ஆடடி குலுங்க குலுங்க ஆடடியோ ராஜா பொண்ணு அடிவா அடியம்மா, இங்க ஆனந்த நாட்டியம் ஆடடி நதியில் ஆடடி குலுங்க குலுங்க ஆடடியோ குலுங்க குலுங்க ஆடடியோ.
மாமா, உங்களை பார்த்து எனக்கு காதல் வந்துருச்சு.
உங்க காதல் எப்படி காதல் சொல்லுங்க.
உங்களை பார்த்து எனக்கு வந்த காதல் எப்படின்னா, இருக்கஞ்செடியோர இருக்கி புடி செய்ய மாமா, முருகுனைய போல உருகி தவி செனையாமா. இருக்கஞ்செடியோர இருக்கி புடி செய்ய மாமா, முருகுனைய போல உருகி தவி செனையாமா.
அம்மா
நான் என்ன பொழுதுன்னு நான் பாடத்தான், வேற என்ன விழுதுன்னு நாடத்தான், ஏதோ என் மனதானா நினைச்சு வீணா துடிக்குது.
எற்கஞ்சடியாரா இறுக்கி பிடிச்ச மாமா, உகினைய போல உருகி தவிச்சே ஆமா.
இருக்கஞ்செடியோர இருக்கி புடி செய்ய மாமா, முருகுனைய போல உருகி தவி செனையா. ஆத்தோர வீடு கட்டி வீடு கட்டி பாட்டெடுத்து சீத்தோட தாமரையே சேர்த்தெடுத்தே நான் தொடுத்து. ஆத்தோர வீடு கட்டி வீடு கட்டி பாட்டெடுத்து சீத்தோட தாமரையே சேர்த்தெடுத்தே நான் தொடுத்து. அப்ப போகும் என்ன ஒண்ணு யாரை எண்ணி பாடுதடி, அத்த மகள் நான் இருக்கு யாரை எங்க தேடுதடி. என் மாமா என்ன கோபம் சொல்லி என்ன பிடிக்கலையா?
எற்கஞ்சடியோரா கஞ்சடியோர இறுக்கி பிடிச்ச மாமையா,
உருகுனைய போல உருகி தவிச்சேனே.
ஆமா. வானவெளி நூல் எடுத்து சேலை ஒண்ணு நான் கொடுப்பேன். வானவெளி தேர் எடுத்து வாசல் வழி நான் வருவேன்.
லலலலலா, லலலலா, லலலலா.
மாணவனி நூல் எடுத்து சேலை ஒண்ணு நான் கொடுப்பேன். மாணவனி தேர் எடுத்து வாசல் வழி நான் வருவேன்.
ஏ
அம்மா அடி சின்ன பொண்ணு உன்னை எண்ணி வாடுறேனே.
அடிரண்டி
அத்தா அடி கோபம் இல்லை அத்த மகன் பாடுறேனே. என் மானே என்ன கோபம் சொல்லு என்ன பிடிக்கலையா? இருக்கஞ்செடியோரம் இருக்கஞ்செடியோரம் இருக்கி பிடிச்சைய மாமா.
செடியோரம் செடியோரம் இறுக்கி பிடிச்ச மாமா சூஸ் குடிக்கிறாப்ல.
முருகனைய போல உருகி தவிச்சேனையாமா. நான் என்ன பொழுதுன்னு நான் பாடத்தான் வேற என்ன விழுந்தனா.
நான் நல்ல பொழுது நாம் பாடத்தா வேற என்ன விழுந்தன நாடத்தா.
ஏதோ என் மனதானா நினைச்சு வீணா துட்டிக்குது. இருக்கஞ்செடியோரம் இருக்கி புடிச்சைய மாமா. முருகனைய போல உருகி தவிச்சேனே ஆமா. மாமா நான் முன்னாடி போயிட்டு கல்யாணத்துக்குள்ள ஏற்பாடெல்லாம் பண்றேன்.
என்னம்மா? சரி, ஆ
ஹல் ஹல் ஹல்.
நீங்க பின்னாடியே வாங்க. அட்டா.
போங்க போங்க, நீங்க போய் கல்யாணத்துக்குள்ள ஏற்பாடு பண்ணுங்க. அது ஒரு அஞ்சு வாங்க, ஒரு தேவர் பாட்டை போட்டு கட்டுங்க. தேவரையா தேவரையா தேசம் போற்றும் தலைவனையா, தேவரையா தேவரையா தேசம் போற்றும் தலைவனையா, தேவரையா தேவரையா தேசம் போற்றும் தலைவனையா, எக்குலமும் போற்றுகின்ற எங்கள் குல சிங்கமையா, எக்குலமும் போற்றுகின்ற எங்கள் குல சிங்கமையா, தேவரையா தேவரையா தேசம் போற்றும் தலைவனையா.
தேவரையா தேவரையா
பசும்பொன்னில் பிறந்தவரா பார்வோற்றும் தலைவனவரா, பசும்பொன்னில் பிறந்தவரா பார்வோற்றும் தலைவனரா, தேவரையா தேவரையா எங்கள் குல தெய்வமையா, தேவரையா தேவரையா எங்கள் குல தெய்வமையா, எக்குலமும் போற்றுகின்ற எங்கள் குல சிங்கமையா, எக்குலமும் போற்றுகின்ற எங்கள் குல சிங்கமையா.
எங்கள் குல சிங்கமையா.
ஏழைக்காக வாரி வழங்கிய வள்ளல் குடை யார் தெரியுமா? ஏழைக்காக வாரி வழங்கிய வள்ளல் குடை யார் தெரியுமா? பசும்பொன்னிலே பிறந்த எங்கள் சிங்கம் என்று கூறமா, பசும்பொன்னிலே பிறந்த எங்கள் சிங்கம் என்று கூறம்மா. தேவரையா தேவரையா தேசம் போற்றும் தலைவனையா, தேவரையா தேவரையா தேசம் போற்றும் தலைவனையா, எக்குலமும் போற்றுகின்ற எங்கள் குல சிங்கமையா, எங்கள் குல சிங்கமையா. போராட்ட வீரரிலே தலை சிறந்த வீரரையா, போராட்ட வீரரிலே தலை சிறந்த வீரரையா, எங்கள் குல தங்கமையா, எதிர்கால சிங்கமையா, எங்கள் குல தங்கமையா, எதிர்கால சிங்கமையா. தேவரையா தேவரையா தேசம் போற்றும் தலைவனையா, தேவரையா தேவரையா தேசம் போற்றும் தலைவனையா, எக்குலமும் போற்றுகின்ற எங்கள் குல சிங்கமையா, எங்கள் குல சிங்கமையா. இல்லாத மக்களுக்கு வாரி வாரி வழங்கிய வள்ளல் யாரு தெரியுமா? இல்லாத மக்களுக்கு வாரி வாரி வழங்கிய வள்ளல் யாரு தெரியுமா? புதா பசுமணி பிறந்த எங்கள் சிங்கம் ரெண்டு தான் கூறம்மா, பசுமணி பிறந்த எங்கள் சிங்கம் தேவர் என்று தான் கூறம்மா. தேவரையா தேவரையா தா, தா, தேவரையா தேவரையா எங்கள் குல சிங்கமையா, எக்குலமும் போற்றுகின்ற எங்கள் குல தங்கமையா, எங்கள் குல தங்கமையா. தேவரையா தேவரையா எங்கள் குல சிங்கமையா.